ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி பார்க்க போறோம். இந்த செய்தியை கேட்டவுடனே உங்களுக்கு ஒரு ஷாக் தான் வரும். மனிதர்களா இதை செய்தது? அல்லது இது ஒரு அதிசயமா? ஒரு பயணி விமானத்திலிருந்து நேரா குதிச்சு உயிரோட நடந்து போனார். ஆமாம், நடந்து போனார். இந்த சம்பவம் இந்தியாவே அதிர்ச்சியடைய காரணமானது. இந்த காட்சியை கேட்ட உடனே ஒரு கூஸ்பம்ஸ் வந்துச்சா? அப்போ இதை பற்றி முழுசா தெரிஞ்சுக்கணும். குஜராத் விமான நிலையம். இருநூற்று நாற்பத்தி ரெண்டு பயணிகளுடன் புறப்பட்ட விமானம் சாதாரணமாக பறக்குது போல இருந்தது. ஆனா வானத்தில் திடீர்னு ஒரு கோளாறு. பயணிகள் அலறி கத்துறாங்க. அந்த நேரத்துல ஒரு பயணி விமான சாளரம் வழியா நேரா குதிச்சாராம். அவர் வாழ்வார் என யாரும் நம்பல. ஆனா அதே நேரத்துல நடந்தது ஒரு அதிசயம். விமானத்திலிருந்து கீழே விழுந்த அந்த நபர் தரையில் விழுந்ததும் அவர் எழுந்தார். தலையில் காயம், கையில இரத்தம். ஆனா அவர் சும்மா எழுந்து நடக்க ஆரம்பிச்சாராம். அருகிலிருந்தவர்கள் வியப்பில் உறைந்தார்கள். அந்த நபரை போலீசார் பாதுகாப்பாக மருத்துவமனைக்கு அனுப்பினாங்க. அங்கேதான் உண்மை வெளிவந்தது. அவர் உயிரோடு இருக்கிறது ஒரு மிரக்கிள். மரணத்தை நேரில் பார்த்த மனிதர் தைரியத்தோட தப்பிச்சிருக்கார். இது மனித தைரியத்துக்கும் கடவுள் அருளுக்கும் நேரடி உதாரணம். இது போன்ற உண்மை சம்பவங்களை தினமும் தெரிஞ்சுக்க PrimeBusterNews YouTube சேனலுக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்தை காமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. உங்கள் ஆதரவை வழங்கிடுங்கள். அவர் உயிரோடு இருக்கிறது ஒரு மிரக்கிள். மரணத்தை நேரில் பார்த்த மனிதர் தைரியத்தோட தப்பிச்சிருக்கார். இது மனித தைரியத்துக்கும் கடவுள் அருளுக்கும் நேரடி உதாரணம். இது போன்ற உண்மை சம்பவங்களை தினமும் தெரிஞ்சுக்க PrimeBusterNews YouTube சேனலுக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்தை காமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. உங்கள் ஆதரவை வரத்திடுங்கள்.